இவர் முன்னாள் நீதிபதியா இல்ல திமுகவோட கொள்கை பரப்பு செயலாளரா? இப்படி தாங்க பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து முன்னாள் நீதிபதியான சந்துரு அவர்களை மிகப்பெரிய விமர்சனம் வந்து பண்ணியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இவங்க ரெண்டு பேருக்கும் என்னதான் பிரச்சனை அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் தமிழகத்துல நாங்குநேரியில என்ன மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு சம்பவத்தை நம்ம யாருமே அவ்வளோ ஈஸியாக வந்து மறக்க முடியாது. ஏன்னா சின்னத்துறை அப்படின்ற மாணவனுக்கு அவ்வளோ ஒரு கொடூரமான சம்பவம் வந்து நடந்துச்சுங்க. இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் தமிழக அரசு என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னா, இது மாதிரி ஒரு சம்பவம் இனிமேல் நடக்கவே கூடாது, இதுதான் கடைசியா வந்து இருக்கணும்னு சொல்லி முன்னாள் நீதிபதியான சந்துரு அவர்கள் தலைமையில ஒரு நபர் குழு வந்து அமைச்சாங்க. அந்த ஒரு குழுவோட நோக்கம் என்ன அப்படின்னா, பள்ளி மாணவர்கள் மத்தியில சாதிய வேறுபாடு பிரச்சனைகள் நடக்குது இல்லையா, இந்த பிரச்சனை எதனால வந்து நடக்குது, இந்த ஒரு பிரச்சனையை வந்து எப்படி கம்மி பண்ணலாம், அந்த பிரச்சனையை கம்மி பண்றதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆய்வு நடத்தி ஒரு அறிக்கையை ஒன்று சமர்ப்பணம் வந்து பண்ண சொன்னாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு தான் முன்னாள் நீதிபதியான சந்துரு அவர்களும் கரெக்டாக ஆய்வெல்லாம் வந்து நடத்தி இது சம்பந்தமா அறிக்கை ஒன்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட வந்து சமர்ப்பணம் பண்ணாருங்க. இந்த ஒரு அறிக்கையில அவர் என்ன சொன்னதா தகவல் வந்துச்சு அப்படின்னா, ஸ்கூல்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பொட்டு வைக்கக்கூடாது, இது மட்டும் இல்லாம சாதி அடையாளத்தை காட்டுற மாதிரி கயிறு வந்து கட்டக்கூடாது, இது மட்டும் இல்லாம ஸ்கூல் பேர்கள் நிறைய இடத்துல வந்து சாதி பேர்ல வந்து இருக்கு, இதை வந்து மாத்தணும், ஒரு காமனான பேர்ல தான் வந்து ஸ்கூல் பேர் வந்து இருக்கணும். இவ்வளவு ஏன் மாணவர்கள் மத்தியில பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா அந்த மாணவர்களை வந்து அல்பபெட்டிக்கல் ஆர்டர் படி உட்கார வைக்கணும். இது மாதிரி பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா மாணவர்கள் மத்தியில எந்த பிரச்சனையுமே வந்து வராது, சாதிய வேறுபாடுகள் எதுவுமே வந்து தெரியாது. இது மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த அறிக்கையில அவர் சொன்னதா தகவல் வந்துச்சு. இப்போ அந்த அறிக்கைக்கு தான் பலவிதமான விமர்சனங்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து கடுமையான விமர்சனத்தை வந்து முன் வச்சாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரி பள்ளிகள்ல ஜாதிக்கு கடிவாளம் போடணும் தான், இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் நீங்க இந்த அறிக்கையில சொல்லியிருக்கிற விஷயம் எல்லாத்தையும்லாம் வந்து ஏத்துக்க முடியாது. நீங்க சொன்ன மாதிரி இந்த அறிக்கையில சொன்ன விஷயத்த அப்படியே செயல்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், இதனால சாதிய பிரச்சனைகள் வந்து குறையாது, இன்னும் அதிகம்தான் வந்து ஆகும். அதனால இந்த ஒரு அறிக்கையை ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாரு. இப்ப இந்த விமர்சனத்துக்கு அப்புறம் முன்னாள் நீதிபதியான சந்துரு அவர்கள் வந்து பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு பதிலடி வந்து கொடுத்திருக்காருங்க. இந்த விஷயத்துல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சமர்ப்பணம் பண்ண அறிக்கையில என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும்தான் வந்து தெரியும். ஆனா நான் இந்த அறிக்கையில இந்த மாதிரி விஷயங்கள் எழுதியிருக்கேன், இந்த மாதிரி விஷயங்கள் எழுதியிருக்கேன், இதை பத்திலாம் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் தவறான செய்திகளை வந்து பரப்புறாங்க.
அதனால இந்த மாதிரி செய்திகளெல்லாம் நம்பாதீங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் ஒரு கட்சி தலைவர் வந்து இந்த ஒரு அறிக்கையை பயங்கரமாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. அதான் அந்த கட்சி தலைவர் வந்து இருபதாயிரம் புக்ஸை வந்து படிச்சிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்படி இருக்கும்போது எப்படி வந்து புரியாம வந்து பேசுறாரு? அவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு? நான் வந்து என்னோட சொந்த கருத்துக்களை இந்த ஒரு அறிக்கையில வந்து புகுத்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதை எப்படி புகு புகுத்த முடியும்? ஒரு அறிக்கையில ஒரு விஷயத்தை வந்து நம்ம சமர்ப்பணம் பண்றோம் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஆதாரம் அப்படின்றது ஒன்று வேணும். இப்படி இருக்கும்போது அறுநூத்தம்பது பக்கங்கள்ல எப்படி என்னோட சொந்த கருத்து முழுமையா வந்து எழுத முடியும்? அதனால இந்த ஒரு விஷயத்தை பத்தி புரிஞ்சுக்கணும். ஒரு அறிக்கை சமர்ப்பணம் பண்றது ஒன்றும் அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஆதாரம் வந்து சமர்ப்பணம் பண்ணணும். அதனால புரியாம இந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக பேசக்கூடாதுன்னு சொல்லி annamalai அவர்களுக்கு இந்த மாதிரி முன்னாள் நீதிபதி வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாருங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாம முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இவங்களுக்கெல்லாம் என்னோட அறிக்கை மேல வந்து பயம் இல்லை, எங்க என் அறிக்கையில சொன்ன விஷயங்களை கேட்டு பள்ளிகளில் செயல்பாடுகள் எல்லாம் பண்ணி மாணவர்கள் கரெக்டாக படிச்சு முன்னேறிடுவாங்க அப்படின்றதான் வந்து பயம். ஏன்னா இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவங்க அரசியல் பண்ணணும் அப்படின்னா மாணவர்கள் படிக்காம முன்னேறாமே இருக்கணும். ஏன்னா படிச்சு முன்னேறிட்டாங்கன்னா இவங்களோட வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் தெரிஞ்சிரும் இல்லையா? அதனால தான் மாணவர்கள் வந்து படிக்கக்கூடாது, இப்படியே பின்தங்கியே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் இவங்களோட நோக்கம், இதனால தான் என்னோட அறிக்கையை வந்து எதிர்க்கிறாங்கன்னு சொல்லி இது மாதிரி அவர் விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாருங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு திரும்ப annamalai அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, படிப்பை பத்தி நீங்க பேசுறீங்களா, இதை தாங்க எங்களால ஏத்துக்க முடியல. தெரு தெருக்கு டாஸ்மார்க் ஓப்பன் பண்ணி இது மாதிரி வேலைகளை நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படி இருக்கும்போது நாங்க படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு பேசுறீங்களா? நாங்க வந்து படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு தான் வந்திருக்கோம், மாத்தி மாத்தி நூலகத்தை அமைச்சிட்டு இருக்கோம், இதை பத்திலாம் நீங்க பேசாதீங்கன்னு சொல்லி annamalai அவர்கள் வந்து சந்துரு அவர்களுக்கு பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாம இவர் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, நீங்க இந்த அறிக்கையை வந்து நடுநிலையாவே நீங்க வந்து சமர்ப்பணம் பண்ணல, நீங்க ஒரு நடுநிலைவாதியா இருந்திருந்தீங்க அப்படின்னா இந்த அறிக்கையில ஃபர்ஸ்ட் கேள்வியை நீங்க என்ன வந்து கேட்டுக்கணும்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் வந்து நடக்குது, இதுக்கு முன்னாடி இவ்வளோ தூரம் சாதிய பிரச்சனைகள் வந்து நடக்கலையே, திடுதிப்புன்னு இந்த பிரச்சனைகள் வந்து ஏன் இவ்வளோ தூரம் வந்து அதிகமாக இருக்கு, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி இந்த ஒரு கேள்வியை தான் நீங்கள் முதல்ல வந்து முன் வச்சிருக்கணும். ஆனால் இந்த ஒரு கேள்வியை முன் வைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு பாரபட்சம் இல்லாத மனுஷனாக வந்திருக்கணும். நீங்கள் தான் அந்த மாதிரி இல்லையே, நீங்கள் நடுநிலையாக இந்த அறிக்கையை எழுதலை அப்படின்னு சொல்லி இந்த அறிக்கையில் நீங்கள் யூஸ் பண்ண ஒரு சில வார்த்தைகளை பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருச்சு. இதுலையும் ஒரு இடத்துல வந்து சாஃப்ரானிசேஷன் அப்படின்ற இந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க. இந்த ஒரு வார்த்தை வந்து போதும் நீங்கள் எப்படி இந்த அறிக்கையை வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு. நீங்கள் நடுநிலைவாதியோட இந்த அறிக்கையை வந்து சமர்ப்பணம் பண்ணலன்னு சொல்லி இது மாதிரி நிறைய விமர்சனத்தை annamalai அவர்கள் வந்து சந்துரு அவர்கள் மேலே முன் வச்சிருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி நீங்கள் பொது மனுஷனாக இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கு இதுக்கு நீங்கள் பேசாமல் திமுக கட்சியிலே போய் இணைஞ்சிடலாம், அந்த கட்சியில் போய் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை முன்வைங்க, நடுநிலைவாதி நான் சாதாரண மனுஷன் அப்படின்னு சொல்லி இது மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணாதீங்கன்னு சொல்லி annamalai அவர்கள் வந்து சந்துரு அவர்களுக்கு தரமான பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க.
ஆனா எது எப்படியோங்க, இந்த விஷயத்துல பாஜக தலைவர் annamalai அவர்கள் கேட்ட ஒரு கேள்வி மட்டும் நியாயமான கேள்விதான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுது. அது என்ன கேள்வி அப்படின்னா, அறிக்கை சமர்ப்பணம் பண்ணா அதோட உங்களோட வேலை முடிஞ்சுச்சு, நான் ஒன்றும் உங்களை எதிர்க்கல, நான் தமிழக அரசு கிட்ட தான் கேள்வியை எழுப்புறேன்னு சொல்லி annamalai அவர்கள் சொல்றாரு பாத்தீங்களா? இது நியாயமான விஷயங்க. ஏன்னா எப்பயுமே ஒரு சில கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பிரச்சனையை வந்து சரி பண்றதுக்காண்டி ஒரு கமிட்டி வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த கமிட்டியும் நிறைய நடவடிக்கைகள் வந்து எடுப்பாங்க. அவங்க எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு எதிர்கட்சியா இருக்கிறவங்க கண்டிப்பா விமர்சனம் பண்ணியே தீருவாங்க. இது சரியில்லை, இது நொட்டை, இது வந்து தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விமர்சனங்களை வந்து முன்வைப்பாங்க. ஆனா இந்த மாதிரி எதிர்கட்சிகள் விமர்சனத்தை வந்து முன்வைக்கும் போது இந்த ஒரு விமர்சனத்துக்கு யார் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, கமிட்டி அமைச்ச கவர்மெண்ட் தான் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, ஒரு கமிட்டி வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த விஷயத்துல என்ன ஆயிருக்கு, இந்த விஷயத்துல முன்னாள் நீதிபதியான சந்துரு அவர்களே விமர்சனத்தை வச்சவுடனே அவரா ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாம பாஜக தலைவர் annamalai அவர்களை வந்து பர்சனலா அட்டாக் பண்ற மாதிரிலாம் வந்து பேசுறாரு. என்ன வந்து சொல்லியிருந்தாருன்னா, annamalai அவர்களோட பேரையே சொல்லாம இருபதாயிரம் புக்கு படிச்ச இவரே இந்த மாதிரி வந்து சொல்றாரு, இவர் சொல்றது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி அவரை பர்சனலாக அட்டாக் பண்ணணும், அவருக்கு ஒரு நெகட்டிவ் பாப்புலாரிட்டி தேடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விமர்சனம் வந்து பண்றாருங்க. இது வந்து தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுது. ஏன்னா இவர் இந்த மாதிரி சாதாரணமாக விமர்சனம் வச்சா பரவாயில்ல, இது மாதிரி ஒருத்தவங்களை பர்சனலாக அட்டாக் பண்ணி விமர்சனம் வந்து வைக்கும்போது கண்டிப்பாக அது அரசியல் சார்ந்த விமர்சனமாக தான் வந்து மாறும். இதனால தான் annamalai அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீங்க இங்க இருந்துட்டு இந்த விமர்சனத்தை வந்து வைக்கிறத விட நீங்க பேசாம போய் டிஎம்கேல வந்து சேர்ந்துக்கோங்க, நீங்க டிஎம்கே கட்சிக்குள்ள போய் அங்க இருந்துகிட்டு இதே விமர்சனத்தை நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அதை நான் தாராளமா ஏத்துக்கிறேன், பொது மனுஷனா இருந்துகிட்டு இந்த மாதிரி விமர்சனத்தெல்லாம் வைக்காதீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி annamalai அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் நியாயமான விஷயமா இருந்தாங்க வந்து தெரியுது. ஏன்னா முன்னாள் நீதிபதியான சந்துரு அவர்கள் வந்து இவ்வளோ தூரம் விமர்சனங்கள் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா அதுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு விதமான கமெண்ட்ஸும் வந்து வரும். இதை ஃபேஸ் பண்ண வந்து பழகிக்கணும். இதை விட்டுட்டு பர்சனலாக அட்டாக் பண்ணும்போது இது மாதிரி பிரச்சனைகள் வரத்தான் வந்து செய்யும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்களுக்கும் annamalai அவர்களுக்கும் இருக்கிற பிரச்சனையில யார் பண்றது சரி, யார் பண்றது தவறு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.